ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம chicken kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய், ஹோல் கரம் மசாலா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து சாட்டே பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தென் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தென் அரை கிலோ chicken அதையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் 5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தென் இப்போது 2 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு தென் 2 ட்ராப் ஒயிட் வினிகர் சேர்த்துக்கலாம். இது வந்து chicken சாஃப்டாக குக் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் ஒரு 25 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். தென் 1 ஸ்பூன் சோம்பையும் 10 முந்திரி பருப்பையும் கொஞ்சம் ஹாட் வாட்டரில் கொஞ்சம் நேரம் சோக் பண்ணிவிட்டு அதை மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது chicken நல்லா குக் ஆயிடுச்சு. அதை அரைச்சதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட chicken kulambu ரெடி ஆகிடும். இது idli, dosa, poori, rice எல்லாத்துக்குமே நல்ல combination. For more recipes please subscribe my channel. Thank you.